இன்று நாங்கள் பின்னல் பான் செய்ய போகிறோம். இதை பிரெஞ்சு மொழியில் பான் திரைஸ் என்று சொல்லுகிறோம். தேவையான பொருட்கள்: மா, தண்ணீர், பால், பட்டர், உப்பு, ஊத போடுகிற பவுடர், முட்டை. 1 கிலோ மாவுக்கு தேவையான தண்ணீர், குளிர் தண்ணீர் 4 தெசி, அதாவது 400 கிராம். ஒரு தெசி பசுப்பால் அது 100 கிராம், பட்டர் 100 கிராம், 2 முட்டை, ஒரு முட்டை 50 கிராமுக்கு குறையாமல் இருக்க வேண்டும். இதோடு 15 கிராம் ஊத போடுகிற பவுடர், அதோடு உப்பு 10 கிராம். முதலில் மாவையும் பட்டரையும் உப்பையும் சேர்த்து கலந்துவிட்டு ஊத போடுகிற பவுடரை போட்டு தண்ணீரையும் ஊற்றி பாலையும் ஊற்றி ஒரு 10 தொடக்கம் 15 நிமிஷம் வரை குழைத்து வைக்கவும். போட்டாச்சு குழைக்கிறதுக்கு. இப்போது ஊத போடுகிற பவுடர், இதனுடன் 10 கிராம் உப்பு. இதனை நன்றாக கலவை செய்யவும். பின்பு முட்டை, பின்பு பட்டர், பட்டருக்கு பதிலாக மாஜரினும் போடலாம். பின்பு ஒரு தேசி, அதாவது 100 கிராம் பால் சேர்த்து கலக்கவும். பின்பு 4 தேசி தண்ணீரை விடவும். இந்த மா குழைப்பதற்கு முதல் தடவையாக 10 தொடக்கம் 15 நிமிஷம் குறைந்தளவு குழைக்க வேண்டும். இரண்டாவது முறையாக 5 நிமிடம் குழைக்க வேண்டும். இது குழைத்து ஒரு 15 நிமிஷம் விட்டுட்டு திரும்ப 5 நிமிஷம் குழைத்து வைக்கவும். பின்பு 20 நிமிஷத்தால் எடுத்து பின்னல் பான் செய்வதற்கு ஏற்ற முறையில் இதை சிறு சிறு பங்குகளாக பொரித்தெடுக்கவும். முதற்தரம் மா குழைத்து முடிந்தது. 10 தொடக்கம் 15 நிமிடம் வரை குறைந்தது. மேக்சிமம் 20 நிமிடம், ஆக கூடினது 20 நிமிடம் காணும். இதுவரைக்கும் மா ஒட்டவே இல்லை. சொன்ன அளவின் படிவிட்டால் எதுவும் திரும்ப செய்ய வேண்டி இருக்காது. பானுக்கு முதல் குழைத்த மா 15 நிமிஷத்துக்கு பிறகு எடுத்து பார்க்கிறோம். இப்போது ஊறிவிட்டது. ரெண்டாம் தரம் இதை கன நேரம் குழைக்க தேவை. ஆக கூடினது 5 நிமிடம் இப்படியே பிஏ அதாவது மடித்து மடித்து வைக்கவும். பாருங்கோ, கைகளில் ஒட்டாது. தண்ணியோ எண்ணெயோ எதுவும் தேவையில்லை. முதல் குழைத்த மாவுக்கு சரியான அளவின்படி குழைத்தால் எதுவுமே ஒட்டாது. குழைத்து வைத்துட்டு மேலுக்கு பிளாஸ்டிக்கால் மூடிவிடவும். பிளாஸ்டிக்கால் மூடி 15-20 நிமிடத்தால் எடுத்து உங்கள் நிறைக்கு ஏற்ற மாதிரியோ இல்லாட்டி அளவுக்கு ஏற்ற மாதிரியோ வெட்டி இரண்டு துண்டு மாவை உருட்டி பின்னல் பான் செய்யலாம். ஒரு பின்னல் பான் செய்வதற்கு ரெண்டு துண்டு மா தேவை. மேசியை துடைத்து போட்டு மாவை போடவும், மற்ற மாவோடு ஒட்டாமல் இருப்பதற்காக. இதனை 250 கிராம் துண்டுகளாக வெட்டவும். 250 கிராம், ரெண்டாவது 250 கிராம், மூன்றாவது 250 கிராம், நாலாவது 250 கிராம், அஞ்சாவது 250 கிராம், ஆறாவது 250 கிராம். மூன்று பின்னல் பான் பண்ணலாம். ஒரு சிறிய பின்னல் பான். நிறுத்து வைத்த மாத்துண்டை உருட்டி வைக்கவும். உருட்டியும் வைக்கலாம், நீளமாயும் வைக்கலாம். ஆனால் பெரிய பான் என்றால் நீட்டித்தான் வைக்க வேணும். ஒரு 2 நிமிடத்தால் பின்னல் பான் பின்ன ரெடி. பின்னல் பான் செய்வதற்கு ரெடி. இரண்டு பான் துண்டுகளையும் ஒரே அளவாக உருட்டவும். இதனை பின்னர்களை பாருங்கள்.
முழு பானையும் இதே மாதிரி செய்வோம். பானை புழக்கில் வைக்குவோம். இதற்கு முட்டை அடிக்க வேண்டும் பொலிஷிங் வருவதற்காக. இதனை ஒரு முதற்தரம் முட்டை அடித்து ஒரு அரை மணித்தியாலம் விட்டுவிட்டு திரும்ப ரெண்டாம் தடவையாக முட்டை அடித்து விட்டு அடுப்பில் விட வேணும். அடுப்பினுடைய பவர் 190 விடலாம், 200லும் விடலாம். உங்கள் வீட்டு அடுப்புண்டா கூடுதலாக 200இல் விடுவது நன்று. மேலுக்கும் கீழுக்கும் ஒரே வெப்பமாக இருக்க வேணும். நடுவில் வைத்தால் வேகிறது நல்லதாக இருக்கும். முதல் அடுப்பு போடும்போது 250இல் விடவும், இருபக்க வெப்பமும் வீட்டடுப்பில். இப்போது முட்டை அடிக்கப் போகிறோம். வடிவாக அடிக்கவும். குறைந்தது 15 நிமிடம் விடவும். விட்டு விட்டு மீண்டும் ஒருக்க அடிக்கவும். தற்சமயம் 15 நிமிடத்துக்கு முதல் இது கூடுதலான ஊதி இருக்குமாயிருந்தால் 15 நிமிடத்துக்கு முதலும் முட்டை அடிக்கலாம். கடுமையாக பான் ஊதினத்தை பிறகு முட்டை அடித்தால் பான் கீழ் இருந்துவிடும். இரண்டாவது தடவையாக முட்டை அடிக்கிறேன். முட்டை அடிக்கும்போது தொட்டு பாருங்கள், பான் கணக்காக இருக்கிறது. கடுமையாக பொங்கி இருந்தால் இருந்துவிடும். இனி ஒரு 15-20 நிமிடம் விட்டீர்கள் என்றால் ஊதிவிடும். அடுப்பில் போடலாம். இப்போது அடுப்பில் பின்னல் பானை அடுப்பில் போடுவோம். 250இல் அடுப்பு நிற்கின்றது. பானை வைத்துவிட்டு அடுப்பினுடைய வேகத்தை குறைக்கப் போகின்றேன். அடுப்பினுடைய வேகம் 200ஆக குறைக்கிறேன். நார்மலாக இதற்கு 15 நிமிடம் 20 நிமிடம் 20 நிமிடம் நார்மலாக இதற்கு காணும். பான் வெந்த பிற்பாடு உங்களுக்கு காட்டுகிறோம். இப்போது பார்த்தோம், நல்ல அழகாக இருக்கிறது. இன்னும் ஒரு 5 நிமிடத்தில் இறக்கப் போகின்றோம். பின்னல் பான் வெந்து விட்டது, இறக்கப் போகிறோம்.
பின்னர் பான் அடுப்பிலிருந்து இறக்கியாச்சு. ஒரு பானை எடுத்து வெட்டி ருசி பார்ப்போம். பின்னர் பான் இறக்கியாச்சு. இதனை எடுத்து குத்தே பண்ணி பார்ப்போம். அதாவது வந்து சாப்பிட்டு பார்ப்போம். இரு பக்கங்களும் பாருங்கள், பான் நன்றாக வெந்துவிட்டது. இப்போது வெட்டி சாப்பிட்டு பார்ப்போம். இப்படி இருக்கண்டு பாருங்கள். பான் நல்ல பசுந்தாகவே இருக்கின்றது. பின்னர் பானை எடுத்து வெட்டி சாப்பிட்டு பார்த்தோம். நன்றாக ருசிக்குது. இதனை விலத்தி நல்ல பசுந்துவா பஞ்சு போல் இருக்கின்றது. நீங்களும் இதே முறைப்படி ஒருக்கால் செய்து பாருங்கள். உங்களுக்கு எங்களுடைய வீடியோவோ எங்களுடைய செய்கை முறைகளோ பிடித்திருந்தால் இதற்கான ஆதரவை தரும்படி உங்களுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓகே, நன்றி. இத்துடன் நாங்கள் எங்களுடைய வீடியோவை முடித்துக் கொள்ளுகிறோம். உங்கள் ஆதரவு எங்கள் வீடியோவுக்கு என்றும் தேவை, எதிர்பார்த்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.